அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு ஆட்டு பண்ணை இருக்குது. அந்த ஆட்டு பண்ணையில் வந்து ஒரு ஆள் ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து ஆட்டெல்லாம் மே நல்ல மேய்ச்சல் நிலமாக பார்த்து கொண்டு விட்டுட்டு நல்ல ஒரு மரத்து நிழலில் போய் உக்காந்தாரு. அப்படியே காற்றடிச்ச உடனே சுகமாக தூங்கிட்டார். இப்போ இதை வானத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு கழுகு, அந்த கழுகு வந்து என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆட்டு பண்ணையில் இருக்கிற குட்டியை வந்து பார்க்குது. அதுக்கு இரையா தேட முடியுமா அப்படின்னு அதே போல் ஃபோக்கஸ் பண்ணி அந்த பிறந்த குட்டியை, ஆட்டுக்குட்டியை வந்து அந்த கழுகு தூக்கிட்டு போயிடுச்சு. இப்போது இதை மரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு காக்கா அதே போல் அந்த கழுகு தூக்கிட்டு போச்சு இல்லையா, நாமளும் அதே மாதிரி ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இது என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்குட்டி தூக்க பிளான் பண்ணுது. அது வந்து கழுகோட ஸ்ட்ரென்த்து எப்படி இருக்கும், நம்மளோட ஸ்ட்ரென்த்து எப்படி இருக்கும்னு இந்த காக்கா யோசிக்கலை. கழுகு தூக்குச்சு, அதனால் நாமளும் தூக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இந்த காக்கா என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதே போல் அந்த ஆட்டு மேயிற இடத்துல போயிட்டு அந்த குட்டியை தூக்கலான்னு பார்த்துச்சு. இதனோட வெயிட்டுக்கு அந்த க குட்டி ஆட்டுக்குட்டியை வந்து காக்காவால் தூக்க முடியல. அதோட ஆட்டுக்குட்டிங்க மேலே நிறைய முடி இருக்கும். இந்த காக்காவோட கால்கள் நெகமெல்லாம் வந்து அந்த ஆட்டுக்குட்டியோட முடியில மாட்டிருச்சு. இப்போ அந்த காக்காவால் தவிக்கவே முடியல, அதில் சிக்கிருச்சு. இப்போ அந்த ஆட்டுக்குட்டி வலி தாங்க முடியாமல் இது பறக்குது, அதே சமயம் கால் மாட்டிக்கிச்சு, வெளியே போக முடியல. அந்த ஆட்டுக்குட்டி கத்துது. அதை கத்துறதை பார்த்துட்டு மற்ற ஆடுங்களும் சேர்ந்து கத்துது. இதையெல்லாம் சவுண்டெல்லாம் ஜாஸ்தி கேட்கவும் அந்த ஆட்டு மேய்க்கிற ஒரு மரத்துக்கடியில் தூங்கிட்டு இருந்தார் இல்லையா, அவரும் எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு வந்து பார்த்தாக்கா அந்த காகம் வந்து இவரோட தூக்கத்தை கெடுத்துருச்சு. அது இல்லாமல் எல்லாம் கத்திட்டு இருக்கு. அந்த கோபத்தில் அங்கேருந்து வந்தவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காக்காவை பிடிச்சி அடித்து கொன்னுட்டாரு. இப்படி தான் நம்மளோட தகுதி என்ன, நம்மளோட திறமை என்ன, நம்மளுக்கு என்ன வரும் என்ன வராது அப்படின்னு யோசிக்காம, இந்த உதாரணம் சொல்லுவாங்களே, விரலுக்கேற்ற வீக்கம். ஒரு விரல் இருக்குன்னா அதுக்கான வீக்கம் இருந்தால் தான் அதுக்கு மரியாதை, அதுக்கு மேலே போச்சுன்னா அதனோட வினோதமாக ஆகிடும். அந்த மாதிரி தான் நம்மளோட தகுதி தராதரம், நம்மளால் முடியும் முடியாது அப்படிங்கிற சில விஷயங்கள் இருக்குது. எல்லாரும் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நாம் செய்யாமல் நமக்கு எது சிறப்பாக இருக்கும், எது பொருத்தமாக இருக்குமோ அதை தான் செய்யணும். கழுகு ஒரு விஷயத்தை தூக்க முடியுதுன்னா அது வந்து ப தனி ரகம். அதே கழுகு மாதிரியே கா நாமளும் காக்காவும் இருக்கலாம் அப்படின்னு நினச்சா அது நடக்காது. கழுகு கழுகு தான், காக்கா காக்கா தான். ரெண்டையும் வந்து அவங்க செய்கிறாங்களேன்னு சொல்லி போட்டி போடக்கூடாது. நமக்கு என்ன வருமோ அதை செஞ்சாக்க நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கலாம். அவங்க வச்சுருக்காங்க இவங்க வச்சுருக்காங்கங்கிற சொல்லி நம்மக்கிட்ட ஒரு அளவுக்கு மீறின பேராசை நஷ்டத்தில் கொண்டு போய் விடும் அப்படிங்கிறது இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கணும். இதே போல் ஒரு நல்ல கதையோட உங்களை நாளை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி.